வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற படம் வந்து சாலா. இந்த படத்துல தீரன், ரேஷ்மா, அருள்தாஸ், யோகிராம், சம்பத்ராம் மற்றும் ஸ்ரீநாத் இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்தின் இயக்கம் மணிபால். முதல்ல இந்த குழுவுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா சமூக அக்கறை கொண்ட படங்களை எடுப்பதற்கு இந்த சமூகத்தில் ஆளே கிடையாது. புரியுதுங்களா? எல்லாருக்குமே சுயநலம் தான். 2 கோடி போட்டா 4 கோடி எடுத்துடணும், 5 கோடி போட்டா 10 கோடி எடுத்துடணும், சம்பாதிக்கணும், எவன் நாசமா போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் அன்னைக்கு திரைப்படங்கள் எடுத்துட்டு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மணிபால் அப்படின்ற இயக்குனர் சினிமா துறைக்கு புதுசு. அவர் நினைச்சிருந்தா 2 குத்துப்பாட்டு, 4 அரவர ட்ரெஸ்ஸை போட்டு 4 அழகிகள் ஆட விட்டு ஒரு படத்தை எடுத்து எப்படியோ சம்பாதிச்சுட்டு போலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அதை நினைக்காம இந்த சமூகத்தில் குடியால் அழியக்கூடிய குடும்பங்கள் எத்தனை, இந்த குடியால் எத்தனை குழந்தைகள் அனாதையாக நிற்கிறது, எத்தனை குடும்ப பெண்மணிகள் தாலி அறுத்து நிற்கிறார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டிய அன்பு சகோதரர் மணிபால் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். இப்போ நம்ம படத்துடைய கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நாட்டுக்கு தேவையான கதை, யாருமே கையில் எடுக்க துணியாத ஒரு கதை. இவ்வளவு தைரியமா எடுத்த மணிபால் உண்மையிலே ரொம்ப தைரியசாலி தான். அதாவது டாஸ்மார்க் பார் யார் ஏலம் எடுப்பது அப்படின்ற கோஷ்டி மோதல்கள்ல 2 பேர் அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து குணா, இன்னொருத்தர் வந்து தாஸ். இந்த தாஸ் அப்படின்ற டீம் வந்து குணாவை போடுறதுக்கு பிளான் பண்றாங்க. அப்ப வந்து ஒரு சின்ன பையன் வந்து குணாவை காப்பாத்திடுறான். அந்த பையன் யாருறான்னு பார்த்தா அந்த பையனுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது, அனாதை பையன். உடனே அந்த பையனை ரொம்ப பிரியப்பட்டு வளர்க்குறாரு. வளர்ந்து அவன் பெரிய ஆளாகிறான். எல்லா பார்களையும் அவனே கவனிக்கிறான். அண்ணனுக்கு பக்கபலமா இருந்து எல்லா உதவிகளையும் செய்யறான். குணானா அவனுக்கு பயங்கரமான உசுறு. எதுல இருக்கிற தாஸ் அப்படின்ற டீம் வந்து எப்படியாவது இவங்களை அழிச்சிடணும் அப்படின்னு பயங்கரமா ஸ்கெட்ச் எல்லாம் போடுறாங்க. இப்படி கதை போயிட்டு இருக்கும்போது கதை நாயகி பாத்தீங்க அப்படின்னா டாஸ்மார்க்குக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு நாயகி. இன்னைக்கு வந்து இந்த குடியால பல குடும்பங்கள் வீதியில நிக்குது, பல குழந்தைகள் அனாதையா நிக்குது, பல பெண்மணிகள் தாலி எடுத்து நிக்கிறாங்க. அதனால இந்த டாஸ்மாக்கை மூடணும் அப்படின்னு தெரு தெருவா வந்து கையில் பாதகைகளை வைத்துக் கொண்டு போராடக்கூடிய ஒரு நாயகி. அவங்களே வந்து கதாநாயகன் இருக்கக்கூடிய பார்லே வந்து கல்லை கொண்டி அடிச்சு கண்ணாடிகளை உடைக்கக்கூடிய ஒரு ஆக்ரோஷமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இப்போ அந்த கதாநாயகனும் கதாநாயகி எப்படி ஒண்ணு சேருவாங்க, இவங்க டாஸ்மாக்கை போராடி மூடிடுவாங்களா அப்படின்ற நோக்கி தான் கதை நகருது. கதாநாயகியோட வேலை என்னன்னு கேட்டா, அவங்க ஸ்கூல்ல டீச்சரு, பேக்ரவுண்டா பெருசா ஒன்றும் கிடையாது, அவங்க ஒரு அனாதை. அப்படின்றப்ப அந்த ஸ்கூல்ல படிக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் வாங்குற சம்பளத்தெல்லாம் பீஸ் கட்டி படிக்க வைக்கக்கூடிய சூழல்ல இருக்காங்க. அப்புறம் எப்படா இவங்க வந்து இதை மூடுவாங்க, இவங்க போராடுறாங்களே, எதுவும் பிரச்சனை வந்துடுமா, இவங்களை பிடிச்சி உள்ள வச்சிருவாங்களா, போலீஸ் வந்து ரிமாண்ட் அடிச்சிருவாங்களா, இல்ல ஏதாவது பொய் கேஸ் போட்டு உள்ள வச்சிருவாங்களா அப்படின்ற பதப்பதப்புலேயே வந்து படம் போகுது.
படத்துல ஸ்ரீநாத் அப்படின்ற கேரக்டர் வந்து தாஸ் அப்படின்ற கேரக்டர்ல பண்ணியிருக்காரு. ரொம்ப பக்கவா பண்ணியிருக்காப்புல. குணா அப்படின்ற கேரக்டர் வந்து ஒரு ரவுடி கேரக்டர் வந்து அருள்தாஸ் அண்ணன் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்டிங்கும் பிரமாதமா இருக்கு. சம்பத் ராம் அவர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காரு, அதுவும் சிறப்பா இருக்கு. அப்புறம் வந்து கதை நாயகி புனிதா அப்படின்ற கேரக்டர்ல பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய நடிப்பும் வேற லெவல்ல இருக்கு. படத்தின் இயக்குனருக்கும் இந்த படம் வந்து புதுசுதான். ஆனா புதுசுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு படம் தரமா கொடுத்திருக்காரு. ஆனா பல படங்கள்ல பல பெரிய பெரிய இயக்குனர்கள் கூட சொல்ல தயங்கக்கூடிய ஒரு கருத்தை வந்து இவர் வைக்கிறாரு. இதை சொல்றதுக்கு, இதை அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு படம் எடுக்கக்கே முதல்ல ஒரு தைரியம் வேணும். அதை இவர் ரொம்ப தைரியமா பண்ணியிருக்காரு. எல்லா விவரங்களையும் புள்ளி விவரமா சொல்றாரு. அதாவது ஒரு நாளைக்கு இத்தனை பேர் சாகுறான், இதுல வந்து விபத்துல இத்தனை பேர் சாகுறான், குடிச்சிட்டு போய் விழுந்து இத்தனை பேர் சாகுறான், ஹெல்மெட் போடாம இத்தனை பேர் சாகுறான், குடி போதையில போற குடிகாரங்களை போலீஸ்காரங்க விரட்டி விழுந்து இத்தனை பேர் சாகுறான் அப்படின்றத நம்ம விஜயகாந்த் சார் மாதிரி புள்ளி விவரமா ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இதுவே வந்து மக்களுக்கு வந்து ஈஸியா புரிஞ்சிருச்சு. படமாக்கிய விதமும் சரி, சண்டை காட்சிகள் அமைப்பும் சரி, படத்தோட கோர்வைகளும் சரி, எங்கேயுமே சலிப்பு தட்டாத அளவுக்கு படம் மூவ் ஆகுது. ஏன்னா படத்துல எந்த குறைகளும் கிடையாது. அதாவது இது சின்ன படம் பெரிய படம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில படங்கள் நம்ம சொல்லுவோம். ஆனா இது நல்ல படம், அதாவது நாட்டுக்கு தேவையான படம். இன்னைக்கு எல்லா அரசாங்கத்துக்கே தெரியும், டாஸ்மாக்கை நடத்தக்கூடிய அரசாங்கத்துக்கே தெரியும், நம்மளெல்லாம் எல்லாரும் நம்மளை எதிர்த்து எல்லாரும் போராடுறாங்க, நம்ம பண்றது தப்பு, இதனால எத்தனை பேர் சம்பாதிக்கிறாங்க, எத்தனை பேர் வாழ்க்கை இழந்து நிக்கிறாங்க, இந்த டாஸ்மார்க் பாரால எத்தனை பேருக்கு அடிதடி சண்டைகள் வருது, எத்தனை எதிரிகள் புதுசு புதுசா உருவாகுறாங்க அப்படின்ற வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் இதை மூடிட்டா நம்மளால வந்து கவர்மெண்ட் ரன் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக வந்து அவங்களும் மூட மாட்டேங்கிறாங்க. புரியுதுங்களா? ஆனா இந்த மாதிரி சமூக கருத்து உள்ள படங்களை எல்லாருக்கும் எடுக்க தைரியம் வருமா அப்படின்னு கேட்டா வராது, பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்குள்ள இயக்குனர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ வரணும், நம்மளும் படம் எடுக்கணும், நம்மளும் பேரும் புகழும் வாங்கணும், 2 குத்துப்பாட்டு, 4 ஃபைட்டு, அரை குறையா ஜட்டியை போட்டு ஆட விடுற 4 பொம்பளைங்களை விட்டு ஆட விட்டா படம் ஜெயிச்சிரும் அப்படின்னு நினைச்சு படம் எடுக்கிறாங்க. அது கிடையாது. இந்த சமூகத்தில் பிறந்த எனக்கும் சமூக அக்கறை இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டிய இயக்குனர் தான் மணிபால். எல்லாமே சரியா பண்ண இயக்குனர் கதை நாயகனை தேர்வு செய்வதில் சற்று கவனத்தை சிதறிவிட்டார் என்பதே சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த படத்துல எல்லாரும் ஒழுங்கா நடிச்சிருந்தாலும் கதாநாயகனோட நடிப்பு வந்து பல பேருக்கு வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் உடல்வாகு, ரொம்ப கனத்த உடம்பு, உயரமான மனிதர், எல்லாம் ஓகே. பட் என்னன்னு கேட்டா ஆக்டிங் வைஸா வந்து நாயகனுக்கு வந்து ஆக்டிங் வரல. அதுவே பல பேருக்கு வந்து வெறுப்பை ஏற்படுத்துது. படத்துல மியூசிக்லாம் நல்லா இருக்கு, கேமரா ஒர்க் நல்லா இருக்கு, சண்டை காட்சி அமைப்புகள் நல்லா இருக்கு. ஒரு கதாநாயகனுக்கு சண்டை போட மட்டும் தெரிந்து விட்டால் போதாது.
எந்த இடத்துல எப்படி முகபாவனைகள் காட்ட வேண்டும் என்பதை சரியாக செய்பவனே படத்தின் நாயகன். நான் போன வாரம் நம்ம தங்கலான் அப்படின்னு ஒரு படம் பார்த்தோம். படம் அற்று பிளாப்பா இருந்தாலும் நம்ம ஹீரோவுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைச்சது. எல்லாருமே விக்ரம் சாரை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. காரணம், அவர் வந்து அந்த கலைத்தாய்க்கு தன்னுடைய அர்ப்பணிப்பை கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி படம் எடுக்கிறது எல்லாரும் எடுக்கலாம். கதை ஒரு சிலருக்கு வந்து மொக்கையா அமையும், ஒரு சிலருக்கு நல்ல விதமா அமையும். உங்களுக்கு கதை மற்றபடி எல்லாமே நல்லா அமைஞ்சும் கதாநாயகனை தேர்வு செய்வதில் நீங்கள் திணறி இருக்கிறீர்கள். அதுவே இந்த படத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. காட்சி அமைப்புகள்லாம் பிரமாதமா பண்ணியிருப்பீங்க. எனக்கெல்லாம் ரொம்ப டச் பண்ண காட்சி வந்து கடைசியில ஒரு விபத்து நடக்கும். அந்த விபத்து காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா தத்ரூபமா எடுத்திருப்பாங்க. ரொம்ப இயல்பா இருக்கும். எப்படா இந்த மாதிரி எடுத்தாங்க, இதுக்கு எப்படி சென்சார் போர்டு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு கேள்விக்குறியா இருக்கும். அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையும் படமாக்கின விதமும் சிறப்பா இருந்துச்சு. ஆனா எனக்கு கதாநாயகனோட நடிப்பு தான் கொஞ்சம் படத்துக்கே தொய்வா இருக்கிற மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு வெற்றி கிடைக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.